ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பெரிய புதையல். அந்த புதையல் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய பேர் ஆர்வமா இருந்தாங்க. அது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய காட்டுக்குள்ள உள்ள ஒரு பங்களால ஒரு சின்ன டைரியில எழுதியிருக்கு அந்த புதையல் எங்க இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இதை கேட்ட ஒரு 4 பேர், அந்த 4 பேர் நமக்கு அந்த புதையல் தேவை, நம்ம அதை போய் கண்டுபிடிப்போம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அந்த பங்களாவுக்கு அவங்க கிளம்புறாங்க. அப்படி கிளம்பி போய் அங்க அவங்களுக்கு என்னென்ன ஆச்சு, அவங்க புதையலுக்கான டைரியை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போதான் நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல செட் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு குயிக்கா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். செங்கல்பட்டுக்கு பக்கத்துல அந்த ஒரு பழைய பங்களா, அது வந்து பிரிட்டிஷ் காலத்துல கட்டியிருக்காங்க. அப்புறம் சுதந்திரத்துக்கு பிறகு அது காலியா தான் இருந்திருக்கு. அந்த ஒரு பங்களாவுக்கு தான் அவங்க 4 பேரும் போறாங்க. அப்படி போகும்போது கிராமத்து மக்கள் இருந்துகிட்டு நீங்க அங்கெல்லாம் போக வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு கேட்கும்போது அங்க சிரிக்கிற சத்தம் ஜன்னலு பக்கத்துல இருந்து கேட்கும். அது மட்டும் இல்லாம ஒரு குழந்தையோட ஒரு பெண்ணோட ஆவி அங்க சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னா அந்த 4 பேரும் சிரிக்கிறாங்க.
புளிஞ்சு மட்டும் வை.
நம்ம அந்த புதையல் எடுக்கிறதுக்கு தான் அவங்க விடமாட்டாங்கட்டு இருக்கு, அதனால இந்த மாதிரி வதந்தியை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அங்க போறோம், நாங்க போய் அங்க என்ன இருக்குன்னு நாங்க பார்த்துட்டு சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க.
ரெண்டு அழகா.
இவங்க கிராம மக்கள் சொன்னதையும் எதிர்த்து அவங்க கிளம்புறாங்க அந்த பங்களாவுக்கு. சாயந்தரம் ஒரு 6 மணி இருக்கும். அந்த 6 மணிக்கு பாத்தீங்கன்னா கையில லைட் எடுத்துக்கிட்டு அந்த காட்டுக்குள்ள நடக்கிறாங்க. அடர்ந்த காடு இல்லையா, மரம்லாம் கீழே விழுந்து கிடக்குது. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சிலந்தி கூட அங்கங்க இருக்கு. அது கூடவே இந்த நைட் டைம்ல நல்லா காத்தடிச்சா அதுவே பயங்கரமா இருக்கும். அது இல்லாம பறவைங்களோட சத்தமும் கேட்குது. அதுவே லைட்டா அப்படியே கொஞ்சமா பயம் ஏற்படுத்தியிருக்காங்க அவங்க பேத்துக்கு. இருந்தாலும் அவங்க அப்படியே அந்த பங்களாவை ரீச் பண்ணிட்டாங்க. அப்படியே அந்த ஒரு சின்ன ஒரு பயத்தோடய அப்படியே அந்த பங்களாவை ரீச் பண்ணதுக்கப்புறம் அங்க போயிட்டு அந்த பங்களாவோட கதவை ஓபன் பண்ணிட்டாங்க. அவங்க 4 பேரும் அப்படியே பங்களாக்குள்ள வராங்க. உள்ள வந்த உடனே அப்படியே ஜிலு ஜிலு ஜிலுன்னு காத்தடிக்குது. அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு பங்களாவோட கதவு பூட்டிடுச்சு. பாஸ், கதவு க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னு அவர் சொல்ல, அதை இன்னொரு இருந்துகிட்டு சிரிச்சுக்கிட்டே, காத்தடிச்சிட்டு இல்லையா, அதனாலதான் நீ ஒன்றும் பயப்படாத வா அப்படின்ட்டு போறாங்க. உள்ள போனா ஒட்டடை, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டிராயிங்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் அப்படியே அங்கே கிழிஞ்சு கிடக்குது. பங்களானாலே நிறைய அந்த மரபு ஜாமான்லாம் நிறைய இருக்கும். அதுவும் பிரிட்டிஷ் காலத்துல கட்டினது. அப்படிங்கும்போது நிறைய அந்த மர ஜாமான்லாம் உடஞ்சி கிடக்குது. இதெல்லாம் அப்படியே அவங்க பார்த்துக்கிட்டு படியில மேலே ஏறாங்க. படியில ஏறும்போதே மேலே டம் டும்முன்னு சவுண்டு கேட்குது. என்னடா சவுண்டு அப்படின்ட்டு மேலே எல்லாரும் திப்பு திப்புன்னு ஓடி போயிடறாங்க. மேலே ஓடி போய் பார்த்தா அங்கே யாருமே இல்லை. அங்கே ஒரு கை மட்டும் அப்படியே செவுத்துல வச்ச மாதிரி இருக்கு. அதை அப்படியே 4 பேர் உத்து பார்க்குறாங்க. உத்து பார்க்கும்போது அதுல ஒருத்தன் மட்டும் சொல்றான், இது ஒன்றும் சாதாரணமா இல்லை, இது யாரோ இப்பதான் வச்சு போயிருக்காங்க அப்படின்னு அப்படியே எல்லாரும் பயப்படுறாங்க. அப்படியே அவங்க முதல் மாடிக்கு போறாங்க. முதல் மாடிக்கு போன உடனே ஒரு பெரிய டிராயிங் ஒன்று இருக்கு. அந்த டிராயிங் பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கு. அப்படியே அங்க நடக்கிறதெல்லாம் அந்த டிராயிங் மூலியமா ஒரு பொண்ணு இவங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தோணுது. தோணும்போது சீ இதெல்லாம் ஒரு மன பிரம்ம அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அப்படியே போறாங்க. போயிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன செவுரு, அந்த செவத்துல பாத்தீங்கன்னா லைட்டா ஒரு வெளிச்சம் வருது. இப்படி லைட் வெளிச்சம் அப்படியே அந்த ஒரு சின்ன கேப்ல இருந்து வருது. அப்படி உள்ளது என்னடா இருக்கு அப்படின்ட்டு அவங்க 4 பேரும் அதை அப்படியே உடைக்கிறாங்க. உடைச்சு போகும்போது உள்ள ஒரு இன்னொரு ரூம் இருக்கு. இந்த பிரிட்டிஷ்காரன் தான் எப்படியும் ஒரு சீக்ரெட் ரூம் ஒன்று வச்சிருப்பாங்க இல்லையா, அது மாதிரி சரி அந்த டைரி இதுக்குள்ளதான் இருக்கும் அப்படின்ட்டு அதை உடச்சி கிடிச்சு அப்படியே உள்ள போயிட்டாங்க. உள்ள போய் பார்த்தா அப்படியே அந்த ரூமே இருட்டா இருக்கு, அப்படியே கருப்பா அப்படியே இருக்கு. அப்படிங்கும்போது அங்க கீழே என்னென்ன கிடந்துச்சு அப்படின்னா, உடஞ்ச பால் டப்பா, அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மரக்கட்டில், அது மட்டும் இல்லாம ஒரு கிழிஞ்ச பொம்மை, இதெல்லாம் அங்க கிடந்திருக்கு. அது கூடவே ஒரு சின்ன டைரியும் இருக்கு. ஆஹா, இதுதான் அந்த டைரி அப்படின்னு எல்லாம் சந்தோஷமா இருக்கும் போதே ஒரு சின்ன குழந்தையோட கையும் இன்னொரு பெரியவங்களோட கை இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி அந்த செவுத்துல 2 பேர்த்தோட கை இருக்கு. அதை பார்த்த உடனே சந்தோஷமா இருந்த எல்லாருமே அப்படியே ஃப்ரீஸ் ஆயிட்டாங்க. ஃப்ரீஸ் ஆகும்போது என்னடா அவங்க சொன்னதெல்லாம் உண்மையா இருக்குமோ அப்படின்னு அப்படியே யோசிக்கிறாங்க. யோசிச்சுக்கிட்டே அந்த டைரியை ஓபன் பண்றாங்க. அந்த ஒரு டைரியில அப்படி என்ன எழுதிருந்துச்சுன்னா, என்னோட கணவர் குடிச்சிட்டு வந்து என்ன துன்புறுத்துறாரு அப்படின்னு எழுதிருந்துச்சு. அன்னைக்கு நைட்டு எதிர்பாராத தீ விபத்து. இதுல பாத்தீங்கன்னா அவர் வந்து திடீர்னு லாக் பண்ணிட்டு போயிட்டார் கதவை. உள்ள வந்து அவரோட மனைவியும் குழந்தையும் இருந்திருக்காங்க. அவர் பண்ணி லாக் பண்ணிட்டு போயிட்டாரு. இதுல அந்த குழந்தையும் அவங்களும் இறந்துட்டாங்க. அப்படி அந்த டைரியில எழுதியிருக்கு. இதை பார்த்த உடனே அவங்களுக்கு அப்படியே என்ன பண்றது அப்படின்னு தெரியல.
அப்படியே அந்த இருந்த ரூம் பாத்தீங்கன்னா அப்படியே ஃப்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே அவங்க அப்படியே நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே குளூர்ல பாத்தீங்கன்னா அப்படியே நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே அங்கிருந்து சரி ஓடிடலாம் அப்படிங்கும்போது இந்த பொண்ணு பேச தொடங்குறாங்க. என்னோட வேதனை யாருக்கும் தெரியல, நீங்க இனிமே இங்கதான் இருக்கணும் அப்படின்னு சொல்றா. ஆல்ரெடி அந்த 4 பேரும் பயத்துல இருக்காங்க. என்ன பண்றது அப்படின்னு தெரியாம எல்லாம் அங்க இங்கேயும் ஓடுறாங்க. ஓடிட்டு இருக்கும்போது அந்த குழந்தை அழுவுது. அதுல பயந்து அந்த குழந்தை அழுவுது. அந்த குழந்தை அழுவுற சத்தம் அந்த ரூம் அப்படியே அப்படியே நடு நடுங்க வைக்குது. ஐயோ தெரியாம வந்து மாட்டிக்கிட்டோம், எப்படியாச்சும் ஓடிடுங்கடா அப்படின்னு 4 பேர் சொல்லிக்கிட்டு ஓடுறாங்க. எப்படியாச்சும் நம்ம தப்பிச்சிடணும் அப்படின்றது மட்டும்தான் கடைசியா அவங்க சொன்ன வார்த்தையா இருந்திருக்கு. அப்புறமேட்டுக்கு ஒரு கொஞ்ச நாள் ஆகுது. கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் அந்த கிராமத்துல இருக்கவங்க அப்படியே அங்க போயிருக்காங்க. போயிருக்கும்போது அங்க ஒரு 4 டெட் பாடி கிடந்திருக்கு. அது இங்க இருந்து போன அந்த 4 பேர்த்தோட தான். ஏன்னா அவங்க போகும்போதே சொல்லியிருக்காங்க இல்லையா, நீங்க அங்க போகாதீங்க அப்படின்னு. இவங்க அந்த புதையலு அப்படின்னு ஆசைப்பட்டு போய் பேய்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. இன்னுமே அங்க வந்து அந்த ஜன்னல்ல சிரிப்பு சத்தமும் கையில ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு அந்த பெண்ணை சுத்தி இருக்கிறது உண்மை அப்படின்னு சொல்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான ஸ்டோரியோட உங்களை நான் மீட் பண்றேன்.